மாவீரர் நாளில் கஜேந்திரகுமார் எம்பி பாதுகாப்பு தரப்பு முரண்பட்ட விவகாரம், பாதுகாப்பு செயலாளர் கருத்து. யாழில் மாவீரர் ஒருவரின் நினைவிடத்தை சேதப்படுத்திய விசமிகள். யாழில் வேருடன் சாய்ந்த 250 ஆண்டுகள் பழமையான அரசமரம். அருர அரசின் மற்றுமொரு அதிரடி நடவடிக்கை. பாரிய வெள்ள அனர்த்தங்களுக்கான காரணங்களை விளக்கும் ரவிகரன் எம்பி. எரிபொருள் விலையை குறைக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. உளவியந்திர விபத்தில் பலியான மதரசா மாணவர்கள் 4 சந்தேக நபர்கள் கைது. உயிரிழந்தவரை நினைவுகூர செய்யப்படவில்லை என்றும் மாவீரர் தின நிகழ்வுகளில் பாதுகாப்பு தரப்பினரால் ஏற்பட்ட இடையூறு தொடர்பாக நான் அறியவில்லை என பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துயகொந்த தெரிவித்துள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சிக்காலம் நிறைவடைய முன் யாழ்ப்பாணத்தில் பாதுகாப்பு படைகளின் வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்படும் என பாதுகாப்பு செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் ஒன்றை நேற்று மேற்கொண்டிருந்த அவர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மாவீரர் தினம் தொடர்பாக முப்படை மற்றும் காவற்படையினரால் இடையூறுகள் விளைவிக்கப்பட்டதாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்வதற்கு எந்தவிதமான தடைகளையும் விதிக்கவில்லை. இதனை எமது அரசாங்கம் ஒரு கொள்கையாக பிரகடனப்படுத்தியுள்ளது. இவ்வாறான நிலையில் சட்டத்திற்குட்படாது சட்டவிரோதமான முறையில் நினைவேந்தல் முன்னெடுக்கப்படுமாயின் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வீதியால் சென்றபொழுது காவல்துறையினர் தடுத்த விடயம் தொடர்பில் நான் அறிந்திருக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் நினைவேந்தல் உயிரிழந்த உறவுகளை உறவினர்கள் அன்பானவர்களை நினைவேந்தல் எமது அரசு தடை விதிக்கவில்லை என பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துயகொந்த தெரிவித்துள்ளார். யாழில் மாவீரர் ஒருவரின் நினைவாலயம் விசமிகளால் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. நவாலி கிழக்கு பிரசாத் சந்திக்கு அருகாமையில் அமைக்கப்பட்டுள்ள குட்டி என்று அழைக்கப்படும் சின்னத்தம்பி பரமேஸ்வரர் என்பவரது நினைவாலயமே இவ்வாறு சேதப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. இவர் கடந்த 1985ஆம் ஆண்டு வீரச்சாவடைந்த நிலையில் அவரது நினைவாலயம் மேற்குறித்த பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாவீரர் நாளன்று பிற்பகல் 6:05 மணிக்கு குறித்த நினைவிடத்தில் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. இதனை அடுத்து நேற்று காலை குறித்த பகுதி சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக ஊர் மக்கள் விசனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் 250 ஆண்டுகள் பழமையான அரச மரம் ஒன்று வேருடன் சாய்ந்து வீழ்ந்துள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. நவாலி கிழக்கு J135 கிராம சேவகர் பிரிவில் உள்ள ஞான பைரவர் ஆலயத்திற்கு அருகாமையில் நின்ற அரச மரமே இவ்வாறு குடை சாய்ந்துள்ளது. இதனால் பைரவர் கோயில் முழுமையாக சேதமடைந்திருந்ததுடன் மதிலும் உடைந்துள்ளது. இருப்பினும் உயிர் சேதங்களவையும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மரத்தினை வெட்டி அகற்றும் நடவடிக்கைகளில் ஊர் மக்கள் ஈடுபட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் ஓய்வூதியம் மற்றும் தீர்வை வரியில்லா வாகன அனுமதி பத்திரத்தை ரத்து செய்வது தொடர்பில் அரசாங்கத்தின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் தற்போது அமைச்சர்களுக்கு சொந்தமான 150 சொகுசு வாகனங்களை விற்பனை செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் பெற்றுக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு V8 மற்றும் மொன்ரோ போன்ற சொகுசு வாகனங்களை வழங்குவதில்லை எனவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அமைச்சர்களின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்களை மீளாய்வு செய்த பின்னர் முடிவெடுக்கப்படும் என்றும் அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு துப்பாக்கி மற்றும் துப்பாக்கி பயிற்சி வழங்குதல், வீடுகள் தொடர்பாக இதுவரை எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. அமைச்சர்களின் சிறப்புரிமைகளை மீளாய்வு செய்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் விசேட குழு ஒன்று அண்மையில் நியமிக்கப்பட்டது. குறித்த குழுவின் பரிந்துரைகளை கருத்தில் கொண்டு அமைச்சர்களின் சிறப்புரிமைகள் குறித்து தீர்மானிக்கப்படும் என தெரிய வந்துள்ளது. குறித்த குழுவின் பரிந்துரையை கருத்தில் கொண்டு அமைச்சர்களின் சிறப்புரிமைகள் குறித்து தீர்மானிக்கப்படும் என தெரிய வந்துள்ளது. வடிகால் அமைப்பு சீரின்மையே பாரிய வெள்ள அனர்த்தத்திற்கு காரணம் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். வவுனியா மாவட்ட செயலகத்தில் அனர்த்த நிலைமைகள் குறித்து ஆராய்வதற்காக நேற்று இடம்பெற்ற விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், வன்னியில் அதிக இடங்களில் வெள்ளம் ஏற்பட்டமைக்கு வடிகால் அமைப்பு சீரின்மையே காரணம். இந்த விடயத்தில் உரிய திணைக்களங்கள் வடிகால் அமைப்பு விடயத்தில் அதிக கவனத்துடன் செயற்பட வேண்டும். வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சமைத்த உணவு வழங்குவதோடு நிவாரணங்கள் வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். எரிபொருள் விலையை குறைக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை விடுத்துள்ளது. எதிர்க்கட்சி தலைவர் காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாளை மறுதினம் எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்பட உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar தெரிவித்துள்ளார். எதிர்வரும் எரிபொருள் விலை திருத்தத்தின் போது எரிபொருளின் விலையை 50 ரூபாவினால் குறைக்க வேண்டும் என அவர் கோரியுள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தி எரிபொருள் விலை குறைப்பு குறித்து தேர்தல் மேடைகளில் செய்த பிரச்சாரம் மெய்ப்பிக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். மக்களை பற்றி பேசுவதற்காகவே தம்மை மக்கள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு வங்காள விரிகுடா பகுதியில் ஏற்பட்ட ஆழ்ந்த காற்றழுத்த தாளமுக்கம் காரணமாக நிலவும் சீரற்ற காலநிலை இன்று முதல் படிப்படியாக குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலைக்கு வடகிழக்கே சுமார் 110 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த தாளமுக்கம் நாட்டின் கிழக்கு கடற்கரையை அண்மித்து வடமேற்கு நோக்கி நகர்ந்து செல்வதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. மறு அறிவித்தல் நாட்டை சூழவுள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் கடல்சார் மற்றும் மீனவ சமூகத்தை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
காரைதீவு மாவடிப்பள்ளி பாலத்திற்கு அருகில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கி மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் மதரசா பாடசாலையின் அதிபர், ஆசிரியர் மற்றும் உளவு இயந்திரத்தின் உதவியாளர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்களை சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக காவல்துறையினர் கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளனர். 26ஆம் தேதி பாடசாலை முடிந்து வீடுகளுக்கு செல்ல பேருந்து இல்லாதால் சம்பந்தப்பட்ட மாணவர்களை உளவியந்திரத்தில் செல்லுமாறு பாடசாலையின் அதிபர்தான் பணம் கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் வெள்ளப்பெருக்கு காரணமாகவே பேருந்து இடைநிறுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் பணத்திற்காக பயணிகளை ஏற்றிச் செல்லும் உளவியந்திரத்தில் மாணவர்கள் அவர்களது வீடுகளுக்கு அழைத்துச் செல்லுமாறு அதிபர் தெரிவித்துள்ளதாக காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அத்தோடு குறித்த வீதி ஆபத்தானது என்பதால் உளவியந்திரத்தில் மாணவர்களை ஏற்றிச் செல்ல வேண்டாம் என இராணுவத்தினர் அறிவுறுத்தியிருந்தமையும் மேலும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் 11 மாணவர்களுடன் சென்ற உளவியந்திரம் வெள்ளத்தில் சிக்கி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 5 மாணவர்கள் மற்றும் இயந்திரத்தின் சாரதியும் உதவியாளரும் சடலமாக மீட்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.